எங்க அப்பா கண்டக்டர், எங்க அம்மா பீடி சுத்துவாங்க. இந்த பின்னணியில் இருந்து, இந்த பின்புலத்தில் இருந்து ஒரு பெண் IPS ஆக ஜெயிக்க முடியும் என்றால் அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, எப்படிப்பட்ட கல்வி கட்டமைப்பை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் உருவாக்கி இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நிகழ்விலும் அவர் பேசும்போது திரும்ப திரும்ப சொன்னது, நீங்க படிங்க படிங்க படிங்க, மற்ற எல்லா பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். யோசிச்சு பாருங்க, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால் பெண் என்பவள் வீட்டில் முடங்க வேண்டும், பெண் என்பவள் திருமணம் செய்து கொள்ள வேண்டும், பெண் என்பவள் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதை தவிர அவளுக்கு பொறுப்புகளே கிடையாது, வாழ்க்கையே கிடையாது என்று சொன்ன அந்த சமூகத்திலிருந்து மாறுபட்டு நம்முடைய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இவர்கள் கண்ட கனவை நம்முடைய முதல்வர் அவர்கள் நனவாக்கி இருக்கிறார் என்றால், இப்படியான பெண் காவல் அதிகாரிகள் இன்னமும் அதிகமாக உருவாகி கொண்டே இருப்பார்கள். பெண்களின் கையில் இருந்து கரண்டியை பிடுங்கிவிட்டு நூலை கொடுங்கள், புத்தகத்தை கொடுங்கள் என்று தந்தை பெரியார் சொன்னதை நம்முடைய முதல்வர் இன்றைக்கு உருவாக்கி காட்டியிருக்கிறார். பெண்களுக்கு அழகு பட்டுப்புடவை மட்டுமல்ல, காக்கி சீருடையும் தான். பெண்களுக்கு அழகு திருமணம் மட்டுமல்ல, கம்பீரமாக அவள் அமர்ந்திருக்கின்ற அந்த பதவிக்கான நாற்காலியும் தான் என்பதை tamilnadu மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது.